காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 6 பகுதி 26. சகலருக்கும் சொல்வதன் காரணம், நாம் செய்ய வேண்டியது கர்மாவின் பலனில் ஆசையை விடுவது. அப்படி விட பிரயத்தனம் பண்ணுவதுதான். அதுவே மகா கஷ்டமாய் இருக்கிறது. பலனை நினைக்காமல் பழைய கர்மா தீர்வதற்காகவே இப்போது ஸ்வதர்ம கர்மாவை பண்ணி கொண்டு போவது, அதனால் சித்த சுத்தி பெறுவது என்றால் லேசில் முடியவில்லை. இப்படி பண்ணுவதற்கே ஞான மார்க்கத்தில் நிதித்தியாசனம் செய்வதற்கு வழியாக அல்ல, கர்மயோக மார்க்கத்தில் பலனில் பற்றை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு வருவதற்கே அநேக தத்துவார்த்தங்கள் தெரிந்து கொண்டு தெளிவு பெற வேண்டியிருக்கிறது. அநேக அப்பியாசங்களை பயிற்சி பண்ண வேண்டியிருக்கிறது. கடைசியில் பார்த்தால் இதெல்லாம் ஞான யோகத்தில், அதாவது அத்வைத சாதனையில் போட்டு கொடுத்திருக்கும் அதே படிகளாக இருக்கிறது. சந்நியாசம் வாங்கி கொண்டு சிரவண மனன நிதித்தியாசனம் செய்வதற்கு முந்தி அந்த சாதனா கிரமத்தில் பல படிகள் சொல்லியிருக்கிறதல்லவா? அதெல்லாம் கர்மயோகத்தை சரியான முறையில் அனுசரித்து முன்னேறுவதற்கும் அவசியமாய் இருக்கின்றன. ஆனால் அத்தனை ஆழம் போக வேண்டாம், மேல்மட்டங்களில் நீச்சல் போட்டால் போதும் என்கிற அளவில் அவசியமாய் இருக்கின்றன. நாலாவது படிக்கிற பையனின் சரித்திர புஸ்தகத்திலும் மொஹஞ்சதாரோவில் ஆரம்பித்து வேத காலம், புத்தர் காலம், மௌரியர் காலம், குப்தர் காலம், துருக்கர் காலம், வெள்ளைக்காரர் காலம் என்று எல்லா பாடங்களும் இருக்கின்றன. MA Indian history படிக்கிறவனுக்கும் இதே பாடங்கள் இருக்கின்றன. இரண்டுக்கும் எத்தனையோ வித்தியாசம் இருந்தாலும் அங்கே சொல்வது இங்கேயும் தேவைப்படுகிறது. அப்படித்தான் ஞான மார்க்க MA அப்புறம் PhD காரர்களுக்கான விஷயங்களே கர்ம மார்க்க ஸ்கூல் பசங்களுக்கும் சிறிய அளவில் கற்றுக் கொடுக்க வேண்டியவையாக இருக்கின்றன. சுவிட்சர்லாந்துக்கு போய் பனியிலே சறுக்கி விளையாடுவது, ரம்யமான மலைக்காட்சிகளை நேரில் பார்ப்பது நமக்கு எட்டாதவையாக இருக்கலாம். ஆனால் நல்ல கலர் போட்டோவில் அதையெல்லாம் பார்த்தாலே துளி துளி நேரில் அனுபவித்த சந்தோஷம் உண்டாகிறது. அதோடு இப்படி பார்ப்பதே எப்போதாவது அங்கு நேரில் போகத்தான் வேண்டும் என்ற ஆசையையும் உண்டாக்கி அதை காரியமாக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளில் தூண்டிவிடுகிறது. சுவிட்சர்லாந்துக்கு போகலாம், போகாமல் இருக்கலாம். போவதால் சாஸ்வதமான ஆனந்தம் நிச்சயம் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் சாஸ்வத ஆனந்தம் தருகிற ஆத்மலோகத்துக்கு யாரானாலும் போக பிரயாசைப்படத்தான் வேண்டும். போய் சேருகிற காலம் எப்போதாகவோ இருந்துவிட்டு போகட்டும், ஆனாலும் போகத்தான் வேண்டும். அதுதான் பிறவி எடுத்த பயன். இனிமேல் பிறவியே இல்லை என்று பண்ணிக்கொள்கிற பெரிய பயன். அதனால்தான் அதற்கான வழியே அதிலே ஒரு ருச்சியை உண்டாக்க ஒரு போட்டோவில் காட்டுகிற மாதிரியாவது இப்போதே பிடித்து கொஞ்சம் சொல்வது.
இன்னொரு காரணமும் உண்டு. மிக பெரும்பாலானவர் அத்வைத சாதனைக்கு இப்போதே அதிகாரிகளாக இல்லாவிட்டாலும் அவர்களிலும் எல்லாரும் ஒரே கீழ்ப்படியில்தான் இருப்பார்கள் என்று இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் சித்த சுத்தி, விவேகம், வைராக்கியம் உள்ளவர்கள், ஓரளவுக்கு நன்றாகவே விவேக வைராக்கிய திரிகரண சுத்தி உள்ளவர்கள் என்று பல தரமானவர்கள் இங்கேயே இருக்கலாம். அவர்களுக்கு சாதனை கிரமத்தை தெரிந்து கொள்வதே நாம் இன்னும் கொஞ்சம் பிரயாசை எடுத்துக்கொண்டு நம்மை நன்றாக சரி பண்ணி கொண்டு அந்த வழியில் போக வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிவிடலாம். இப்படி ஒரு வழி என்று சொல்வதாலேயே அது என்ன, சும்மா தெரிந்து கொள்வோமே என்பதில் ஆரம்பித்து அதில் போகத்தான் முயற்சி செய்வோமே என்று முடிவு பண்ணும் வரையில் பல தரப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தில் கவனத்தை திருப்பியதாகிறது. மந்திரங்கள் மாதிரியோ கொஞ்சம் தப்பாக பண்ணினால் கூட எசகு பிசகாகி விபரீதத்தில் கொண்டுவிடும் குண்டலினி முதலான யோகங்கள் மாதிரியோ உள்ள விஷயங்களை பொதுவில் எல்லாருக்கும் சொல்லாமல் ரகசியமாகத்தான் ரட்சித்து கொடுக்க வேண்டும். ஞான யோகம் அப்படியெல்லாம் இல்லாததால் எல்லாருக்கும் சொல்வதால் மகா தப்பு என்று இல்லை. இங்கே ஒன்று முக்கியமாக சொல்லணும். ஞான யோகத்தையே சாதனை என்று எடுத்துக்கொள்கிறவனுக்குத்தான் சந்நியாச ஆசிரமத்தை ஆச்சாரியால் சொன்னாரே தவிர அந்த யோகியதாம்சம் இல்லாதவர்களும், அதாவது சாதனையாக அதை அப்பியசிக்க கூடாது என்றாலும் ஆத்ம விஷயங்களை தெரிந்து கொண்டு கொஞ்சமாவது ஆத்ம சிந்தனையோடு இருக்க வேண்டும் என்றே அவரும் அபிப்பிராயப்பட்டிருக்கிறார். பாலபோத சங்கிரகம் என்று ஒரு சிறிய உபதேச நூல் அவர் அருளியிருக்கிறார். சங்கிரகம் என்றால் சுருக்கம். பாலபோதம் என்ற பெயரே அது குழந்தைகளுக்கானது என்று தெரிவிக்கிறது. குழந்தைகளுக்கான போதனை பாலபோதம். 8 வயசு குழந்தையாய் இருக்கும்போதே அந்த காலத்தில் உபநயனம் ஆகியிருக்கும் அல்லவா? அப்புறம் குருகுலவாசத்தில் அத்தியனம் பண்ணும் காலத்தில் முதல் 3-4 வருஷம் வரை கூட, அதாவது அந்த பிரம்மச்சாரிக்கு 11-12 வயசாகும் வரை கூட குழந்தை என்று சொல்லலாம் அல்லவா? இம்மாதிரி குழந்தைகளுக்கு ஆச்சாரியால் சுருக்கமாக தரும் உபதேசம்தான் பாலபோத சங்கிரகம். ஒரு சின்ன பையனுக்கு அவனே கேள்வி கேட்டு ஒரு குரு பதில் சொல்வது போல் அந்த நூல் மூலம் ஆச்சாரியால் உபதேசிக்கிறார். என்ன உபதேசம் என்றால் பரம வேதாந்தமான அத்வைத உபதேசம். அத்வைத வித்தையின் முக்கிய பாயிண்ட் அவ்வளவையும் சங்கிரகமாக அதில் கொடுத்து விடுகிறார். அத்வைத சாதனையின் அங்கங்கள் என்ன என்றும் அதிலே சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து தெரிகிறதல்லவா, ரொம்ப பக்குவப்பட்டு யோகியதாம்சங்களெல்லாம் சம்பாதித்து கொண்டு உடனே ஞான வழியை பிராக்டிஸ் பண்ணக்கூடியவருக்கு மட்டும்தான் அத்வைத சம்பந்தமான விஷயங்களை சொல்லலாம் என்று ஆச்சாரியால் நினைக்கவில்லை என்று. முடிவான பரமசத்தியமான அந்த தத்துவம் இன்னவென்று ஒரு அவுட்லைனாக கூட தெரியாதவர்களாக யாருமே இருக்கப்படாது என்பதே அவருடைய அபிப்பிராயம் என்று தெரிகிறதல்லவா? அதில் நேராக அப்பியாசம் என்று ஒருவன் இறங்குவது எப்போது வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அந்த அப்பியாச முறை, அதாவது சாதனை கிரமம் என்னவென்று எவரும் அறிந்திருக்க வேண்டும் என்றே அவர் நினைத்திருப்பதாக தெரிகிறது.
ஆச்சாரியால் என்றாலே உடனே அத்வைதம் என்று சகலரும் நினைக்கிறோம். ஆனாலும் அவருடைய பெருமை அதை அவர் சகலருக்கும் வைக்காததுதான். தாம் வெகு அழகாக கெட்டியாக அத்வைத சித்தாந்தத்தை நிர்மாணித்து விட்டோம் என்பதால் அதை எல்லாருக்கும் உடனடி அனுஷ்டானமாக அவர் வைத்துவிடவில்லை. மனுஷ நேச்சரை புரிந்து கொண்டு ரொம்பவும் சிம்பத்தியோடு கர்மாவுக்கென்று ஒரு சாராரை வைத்துவிட்டு மற்றவர்களுக்கே அத்வைதத்தை வைத்தார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டும். ஆச்சாரியாலும் சரி, அவருக்கு முந்தி கிருஷ்ண பரமாத்மாவும் சரி, கர்மயோக அதிகாரிகள் ஞானயோக அதிகாரிகள் என்று ஏன் இரண்டே பிரிவு பண்ணினார்கள்? பக்தியோக அதிகாரிகள் என்று ஏன் மூன்றாவதாக ஒன்றை வைக்கவில்லை என்றால், கர்மயோகி ஞானயோகி இரண்டு பேருக்குமே பக்தி அவசியமானதுதான். அந்த இரண்டிலுமே ஒரு முக்கியமான அங்கமாக இரண்டு பேரும் பக்தியும் பண்ண வேண்டியிருக்கிறது என்பதால் தான் அதை தனியாக பிரித்து வைக்கவில்லை. கர்மாக்காரன் ஒரு லெவலில் பக்தி பண்ணணும் என்றால் ஞானக்காரனும் இன்னொரு லெவலில் பண்ணத்தான் வேண்டும். ஸ்ரத்தையில் கீழ்மட்டத்தில் ஒன்று மேல்மட்டத்தில் ஒன்று என்று இரண்டு லெவல் சொன்னேன் அல்லவா? பக்தி ஸ்ரத்தை என்று சேர்த்து சொல்கிறதற்கேற்ப பக்தியிலும் இப்படி இரண்டு லெவல். டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட் கோர்ஸுகளில் ஹையர் லோயர் என்று இரண்டு இருக்கிற மாதிரி. கீழ் லெவல் கர்மாக்காரன் நம் கர்மாவை எல்லாம் பார்த்து தண்டிக்க ஒரு ஈஸ்வரன் இருக்கிறான் என்கிற ஞாபகம் இருப்பதற்காக பக்தி பண்ண வேண்டும். அந்த லெவலில் கொஞ்சம் முன்னேறி சிதறி ஓடிக்கொண்டே இருக்கும் மனசை பிரேமையினால் ஒருமுகப்படுத்துவதற்காக பக்தி பண்ண வேண்டும். இன்னும் கொஞ்சம் முன்னேறி ஆனாலும் லோயர் தான், ஹையருக்கு போகவில்லை, பண்ணும் காரியமெல்லாம் அவனுக்கே என்று பல தியாகம் பண்ணுவதான பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்புறம் ஹையர் போய் ஞான யோகம் பண்ணுகிறானே அவன் தான் எந்த ஆத்மாவை பிரம்மத்தை அனுபவிக்க சாதனை பண்ணுகிறாமோ அதுவேதான் சகுணத்தில் ஈஸ்வரனாய் இருப்பது. தனக்கு அத்வைத வாசனையை கொடுத்து இந்த வழியில் போக பண்ணியிருப்பவன் அந்த ஈஸ்வரன்தான். முடிவாக சித்தியும் அவன் அனுகிரகத்தால் தான் ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் பக்தி பண்ண வேண்டும். அதற்கும் மேலே மேலா கீழா ஹையா லோவா எதுவுமே தெரியாத அனுபூதியையே அடைந்துவிட்ட சித்தர்களும் கூட பக்தி பண்ணுவார்கள். அதற்கு காரணமே கிடையாது என்று அப்படிப்பட்ட ஒருவரான சுகாச்சாரியால் சொல்லியிருக்கிறார். ஆக இப்படி எல்லா நிலையிலும் கர்மா ஞானம் இரண்டிலும் பக்தி இருப்பதால் தான் அதை பிரித்து சொல்லவில்லை. அந்த விஷயம் இருக்கட்டும். இரண்டு சாராராக ஜன சமுதாயத்தை பிரித்து கர்மாக்காரன் ஞானக்காரன் என்று ஆச்சாரியால் பாகுபடுத்தி ஞானக்காரனுக்கே அத்வைத சாதனை என்று வைத்தார். சாதனை அவனுக்கே என்று வைத்தாலும் அந்த சாஸ்திரத்தை பற்றிய பொது அறிவு எல்லாருக்கும் கர்மாக்காரனுக்கும் இருக்க வேண்டும் என்றே அபிப்பிராயப்பட்டார்.
அவர் பெயரை வைத்து கொண்டிருக்கும் நாம் அவர் மகத்தான சித்தாந்தமாக ஸ்தாபித்திருக்கும் அத்வைத நிலையை பெறுவதற்காக வகுத்து கொடுத்திருக்கும் சாதனை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டிய கடமை இருக்கிறது என்றே பேச ஆரம்பித்தேன். சாதாரணமாக இந்த விஷயம் நான் பேசுவது இல்லை. வெறும் வாய்ப்பேச்சாக அத்வைதா அத்வைதா என்று எங்கே பார்த்தாலும் முழங்குவதாக இருந்து அதனாலேயே எல்லாரும் பேசி எவருமே அனுஷ்டானத்தில் எடுத்துக்கொள்ளாமல் எல்லாரும் அத்வைதிகளாகிவிட்ட மாதிரி தப்பான அசாஸ்திரியமான சமத்துவ கொள்கை பரவி வருவதால் நாமும் பொதுமக்களின் இந்த பிரமையை ஜாஸ்தியாக்க வேண்டாம் என்றே இந்த விஷயம் நான் பேசுவதில்லை. ஆனாலும் சமீபத்தில் ஆச்சாரியால் ஜெயந்தியாகி இங்கே பெரிய வித்வத் சதசும் நடந்ததில் எங்களுக்கு அத்வைதம் சொல்லக்கூடாதா என்று விஞ்ஞாபனம் செய்து கொண்டதால் தான் அத்வைத சாதனை என்றால் அதில் எத்தனை கட்டுப்பாடு இருக்கிறது, அது யார் யாருக்கு எடுத்தது என்று தெரிவிப்பதற்காகவாவது அதை பற்றி அத்வைத குரு என்றே பெயர் வைத்து கொண்டிருக்கும் நாமும் பேசத்தான் வேண்டும் என்று நினைத்தேன். அப்படி விஞ்ஞாபனம் செய்தவர்களும் இப்போது இங்கே இருப்பதால் ஒத்தி போட வேண்டாம் என்று ஆரம்பித்து விட்டேன். ஆத்மாவை பற்றிய நினைப்பு, அத்வைத சாஸ்திரத்தின் ஆதார கோட்பாடுகள் எல்லாருக்கும் தெரிய வேண்டியதே என்று ஆச்சாரியாலும் நினைத்தது பாலபோதம் என்று அரிச்சுவடி ரூபத்தில் அவர் எழுதியிருப்பதில் கூட வெளியாகிறது என்று சொன்னேன். பிரச்னோத்தர ரத்னமாலிகா என்பது பொதுஜனங்களுக்கான அவருடைய இன்னொரு பிரகரணம். சராசரி கிருகஸ்தனை உத்தேசித்தே எழுதிய இதுவும் கேள்வி பதில் ரூபத்தில், பிரசன்னம் என்றால் கேள்வி, உத்தரம் பதில், இரண்டிலுமே அநேகம் சேர்ந்து ராகமாளிகை மாதிரி பிரச்சன்னோத்தர மாளிகை ரூபத்தில் அமைந்திருக்கிறது. அதில் இருந்தும் செத்தவன் யார் என்று ஒரு கேள்வி. கோஹத, அதற்கு பதில் கிரியா பிரஷ்ட, அதாவது தனக்குரிய கர்மாவை செய்யாமல் விலகியவன். சகல கர்மானுஷ்டானத்தையும் விட்டுவிட்டு சந்நியாசம் வாங்கி கொண்டு ஆத்ம விசாரம் செய்பவன்தான் பிறவி பயனை பெற்றவன். மற்றவர்கள் ஆத்மஹத்தி செய்து கொண்டவர்களே, அதாவது இருந்தும் செத்தவர்களே என்று விவேக சூடாமணி முதலான முழு ஞான நூல்களில் சொன்ன அதே ஆச்சாரியால் இங்கே கர்மாதான் மனுஷன் செய்ய வேண்டியது, செய்யாவிட்டால் அவன் இருந்தும் செத்தவன் என்பதால் இந்த நூல் ஆவரேஜ் மனுஷ சமூகத்தை உத்தேசித்தே செய்ததென்று தெரிகிறது. ஒருவன் துக்கம் இல்லாமல் இருப்பது எதனால் என்று அதில் ஒரு கேள்வி வருகிற போதும் கீழ்ப்படிதல் உள்ள பொண்டாட்டியால் என்று பதில் சொல்லியிருப்பதால் அப்புறம் மித்ரம் கிம் பார்யா, ஒருத்தனுக்கு உண்மையான சிநேகிதர் யார் என்ற கேள்விக்கு பத்னிதான் என்றும் சொல்வதால் குடும்பம் நடத்தி கொண்டிருக்கும் கிருகஸ்தர்களுக்கான உபதேசமாகவே பண்ணி கொண்டு போகிறார் என்று நன்றாக தெரிகிறது. இப்படிப்பட்ட புஸ்தகத்திலும் ஆச்சாரியால் அத்தியாத்ம சமாச்சாரங்களை சொல்லாமல் விடவில்லை. அதை ரொம்பவும் நயமாக பண்ணியிருக்கிறார். அதாவது ஞானிக்கான தர்மத்தை அவனுடைய நிலையை சொல்கிற இடங்களில் இது உனக்கு இல்லேடையப்பா, அதாவது நீ இப்பவே இப்படி இருக்கணும்னு இல்லை, இது ஆத்ம சாதனையிலேயே இறங்கிவிட்டவனுக்குத்தான் பொருந்துவது என்று சொல்லாமல் சொல்கிற முறையில் ஞானிக்கே உரித்தான ஒரு லட்சணத்தை சொல்லியிருப்பார். சகலருக்குமான பொது விஷயங்களை சொல்கிற இடத்தில் அப்படி ஒரு லட்சணமும் சொல்லாமல் வெறுமே உபதேசம் மாத்திரம் பண்ணியிருப்பார். உதாரணம் காட்டினால் புரியும். உதாரணமாக எடுத்தவுடன் முறைப்படி குருவை பற்றி சொல்லிவிடுகிறார். கேள்வி பதிலாகத்தான். அப்புறம் முதல் கேள்வியே துவரிதம் கிம் கர்த்தவ்யம் விதுஷாம் என்பதுதான். அறிந்தவர்கள் விரைவாக பண்ண வேண்டியது என்ன என்று அர்த்தம். அறிந்தவர் என்று இங்கே லட்சணம் கொடுத்திருப்பதை கவனிக்க வேண்டும். வித்வான் அறிந்தவர், அதற்கு பன்மை வித்வாம்ச, அதற்கு ஆறாம் வேற்றுமை விதுஷாம், அறிந்தவர்களுடைய அவசர காரியம் என்ன என்று கேள்வி. காமன் மேனை பற்றி கேள்வி இல்லை, அறிந்தவரான மேன்மக்களை பற்றியே கேள்வி. அறிந்தவர் அவசர உணர்ச்சியோடு செய்ய வேண்டியதென்ன என்று கேள்வி. பதில் சம்சார சந்ததி சேத, சம்சார தொடர்கதையை முறித்து போடுவது, செத்து செத்து பிறக்காமல் மோட்சமடைவது என்று அர்த்தம். மோட்ச மார்க்கத்தை காமன் மேனுக்கும் எடுத்த எடுப்பிலேயே ஞாபகப்படுத்திவிட வேண்டும் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்பட்டிருப்பது இதிலிருந்து தெரிகிறதோ இல்லையோ? ஆனாலும் உடனே அதற்கு அவன் அவசரப்பட வேண்டியதில்லை என்பதால் அப்படி அவசரப்பட வேண்டியவர் அறிந்தவரான வித்வானே என்றும் பாகுபடுத்தி காட்டியிருக்கிறார். பின்னாடி ஒரு இடத்தில் கஸ்மாத் உத்வேக சியாத் என்று கேள்வி. எதை பார்த்து நடுங்கணும், அதுதான் கேள்வி. உத்வேகம் என்றால் நடுங்குவது, பயப்படுவது, அதுதான் அதற்கு அர்த்தம். இப்போது கூடுதலான வேகம் அல்லது ஒரு உந்தலில் மேல் ஏற்பட்ட வேகம் என்ற அர்த்தத்திலே பல பேர் உத்வேகம் உத்வேகம் என்று எழுதுகிறார்கள். அது தப்பு. உத்வேகம் என்றால் நடுங்குவது, துடிப்பதுதான். நடுங்குதற்குரியது எது என்று கேள்வி. பதில் சம்சார அரண்யத சுதீய, சம்சார காடுதான் பயந்து நடுங்க வேண்டியது என்கிறார். அப்படி சொல்லும் போதே இப்படிப்பட்ட நடுக்கம் எல்லோருக்கும் வராது என்பதால் தான் சுதிய என்று லட்சணம் கொடுத்து சொல்கிறார். சுதிய என்றால் உயர் அறிவு பெற்றவர்கள், ஒசந்த ஞானம் சம்பாதித்து கொள்ள தகுதி அடைந்தவர்கள்தான் சம்சார வாழ்க்கையை ஒரு பயங்கர காடாக நினைத்து நடுங்கி அதிலிருந்து விடுபட்டு சந்நியாசம் வாங்கி கொள்ள முடியும் என்பது தொக்கி நிற்கிறது. ஆனால் காமன் மேனும் அப்படி உயர் அறிவாளன் பண்ணுவான் என்று தெரிந்தாவது வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான் இப்படி ஒரு கேள்வி பதிலை சேர்த்திருக்கிறார். அறிந்த வித்வான் சம்சாரத்தை முறிக்கணும், உயர்ந்த புத்தி உள்ள சுதி சம்சார அரண்யத்திற்கு பயப்படணும் என்பதை ஆவரேஜ் மனுஷர் நம்மை போன்றவர்கள் தெரிந்து கொண்டால் போதும் என்று ஆச்சாரியால் நினைத்தது மட்டுமில்லை, சம்சார விஷயமாக நாம் சகலருமே பண்ண வேண்டிய ஒன்றையும் அவர் சொல்லியிருக்கிறார். ரசமான முறையில் சொல்லியிருக்கிறார். கிம் சம்சாரே சாரம் என்று கேள்வி. சம்சாரத்தில் சாரமாக இருப்பது என்ன?
பதில்: பகுசோபி விசிந்தியமானம் இதம் ஏவ. திரும்ப திரும்ப இதையே நினைத்து கொண்டிருப்பதுதான். எதை? இப்போ கேள்வி கேட்டியே, சம்சாரத்தில் என்ன சாரம் இருக்குன்னு, அதையே நினைச்சு அப்படியே திருப்பி திருப்பி கேட்டுண்டிரு. பிறவி எடுத்த பயனே, இந்த பிறவி எடுத்ததாலே ஏதாவது பயன் உண்டா என்று அடிக்கடி விசாரித்து பார்த்துட்டு இருக்கிறது தான். அதைத்தான் இதம் ஏவ பகுசோபி விசிந்தியமானம்னு சொன்னது. இப்படி கேட்டுக்கொண்டே இருந்தால், அதாவது அறிவால் ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருந்தால் சம்சாரத்தில் சாரமே இல்லை என்று தெரியும். எது சாரமோ அந்த ஆத்மாவை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகும். அந்த சமயத்தில் கிம் சம்சாரே சாரம் என்று நாம் கேட்டுக்கொண்டிருந்ததால் இப்போது இந்த உத்தமமான விஷயத்திற்கு ஆர்வப்பட முடிந்திருக்கிறது. நாம் சம்சாரியாக இருந்து கொண்டு அப்படி இருப்பதோடையே நம் வாழ்க்கை நிறைந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த கேள்விதானே நம் கண்ணை திறந்துவிட்டு காப்பாற்றிற்று. ஆனபடியால் சம்சாரத்தில் ஏதாவது சாரம் இருக்குமானால் அது அந்த கேள்விதான், இடைவிடாத கேள்விதான் என்று தெரியும். அதாவது ஆத்ம சிந்தனை எப்போதும் கொஞ்சமாவது இருந்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஸ்லோகத்தின் அர்த்தம். இங்கே வித்வான் சுதி என்கிறார் போல லட்சணை எதுவும் கொடுக்காததால் இது சகல ஜனங்களுக்குமான உபதேசம். கர்மாவை விட்டால் இருந்தும் செத்தவனாகிவிடும் காமன் மேனும் கூட சம்சார விடுதலையை பற்றி அவ்வப்போது நினைத்தபடியே இருக்க வேண்டும் என்று ஆச்சாரியால் அபிப்பிராயப்படுகிறார். இங்கே சம்சாரத்தில் சாரம் என்ன என்று அடிக்கடி கேட்டுக்கொண்டிருக்கணும் என்றவர் கொஞ்சம் தள்ளி ராப்பகல் நினைக்க வேண்டியது என்ன என்றே ஒரு கேள்வி கேட்கிறார். கா அகர்நிசம் அனுசிந்தியா. பதில் சம்சார அசாரதா. சம்சாரம் சாரமற்றது என்பதுதான். சோபான பஞ்சகம் என்று ஆச்சாரியால் அனுகிரகித்திருக்கிறார். அவர் சரீர யாத்திரையை முடித்து பிரம்ம நிர்வாணம் அடைய உத்தேசித்திருப்பதாக பக்தர்களுக்கு தெரிய வந்தபோது, எங்களையெல்லாம் விட்டுவிட்டு போகிறீர்களே, எத்தனையோ உபதேசம் தாங்கள் கட்டுக்கட்டாக எழுதி வைத்தாலும் நாங்கள் அதை படிக்க சாவகாசப்படுமோ படாதோ, அதனால் அவதாரத்தை முடிக்கும் முன் எல்லாவற்றையும் சுருக்கி ஒரு உபதேசம் அனுகிரகிக்க வேணும் என்று பிரார்த்தித்து கொண்டார்கள். அப்போது அவர் சொன்னதுதான் சோபான பஞ்சகம். உபதேச பஞ்சகம் என்றும் அதற்கு இன்னொரு பேர் சொல்வதுண்டு. சோபானம் என்றால் படி வரிசை. அடிப்படையில் நம் மாதிரி சாமானிய ஜனங்கள் எங்கே ஆரம்பிக்க வேண்டும் என்பதிலிருந்து பரபிரம்மத்திலேயே பிரதிஷ்டையாகிவிடும் உச்சஸ்தானம் வரையில் அதில் டைரக்ஷன் வரிசையாய் கொடுத்து கொண்டு போயிருக்கிறார். ஆரம்பம் வேதோ நித்தியம் அதீயதாம் ததுதிதம் கர்ம ஸ்வனுஷ்டீயதாம். வேதத்தை தினமும் அத்தியனம் பண்ணி அதில் சொல்லியிருக்கும் கர்மாக்களை எல்லாம் அனுஷ்டியுங்கள் என்பது. ஆகவே கர்ம மார்க்கத்தில் போக வேண்டியவனுக்கே இந்த உபதேசம் என்று தெரிகிறது. ஆனால் இந்த உபதேசத்திலேயே ஆத்மேச்சையை, அதாவது ஆத்ம சம்பந்தமான ஆர்வத்தை வளர்த்துக்கோ, வீட்டை விட்டு ஓடு, குருவிடம் வேதாந்த மகா வாக்கிய உபதேசம் வாங்கிக்கோ என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு போய் பரபிரம்மத்திலேயே பிரதிஷ்டையாயிடு என்று முடித்திருப்பதால் தற்போது கர்மாவுக்குத்தான் அதிகாரியாய் இருப்பவனும் கூட ஞான யோகத்தை பற்றிய எல்லா விஷயமும் தெரிந்தவனாய் இருக்க வேண்டும் என்பதே ஆச்சாரியால் கருத்து என்று தெரிகிறது. இப்படி பார்த்து கொண்டே போனால் நன்றாக கன்ஃபார்ம் ஆகிறது. சாங்கியர் யோகி என்று பகவான் நன்றாக பிரித்து வைத்தது போலவே ஆச்சாரியாலும் ஞானத்திற்கு அதிகாரி வேற, கர்மத்திற்கு அதிகாரி வேற என்று எல்லை கட்டி வைத்திருந்தாலும் கர்மத்திற்கு அதிகாரியான பெரும்பாலாரும் கூட ஞானத்தை பற்றி ஒரு அடிப்படை அறிவு பெற்றிருக்க வேண்டும் என்று நினைத்தார் என்று பகவானும் கூடத்தான் இம்மாதிரியே நினைத்திருக்கிறார். அர்ஜுனனை அவர் கர்மயோகத்திற்கு அதிகாரியாகத்தான் நினைத்தார். கர்மன் ஏவ அதிகாரஸ்தே என்று அவர் அவனிடம் சொன்னது அநேகமாக எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். சண்டை போட மாட்டேன் என்று சந்நியாசியாக ஓடிப்போக தயாராக இருந்த அவனை அவர் இழுத்து பிடித்து வைத்து போடு சண்டை என்று கர்மத்திலேயே ஈடுபடுத்தியிருக்கிறார். ஆனாலும் அப்போது அவனுக்கு உபதேசித்த கீதையிலேயோ கர்மயோகத்தை மாத்திரம் சொல்லாமல் சவிஸ்தாரமாக ஞான யோகத்தையும் தானே சொல்லியிருக்கிறார். ஆரம்பமே ரொம்ப அப்டிராக்டாக சாங்கிய யோகத்தில் தானே இருக்கிறது. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்து கொள்கிறார். இத்தனையும் எனக்கு ஜஸ்டிஃபிகேஷன். சங்கீதத்தில் கரை கண்டவர்கள் ஸ்வரங்களை எடுத்துக்கொண்டு எந்தெந்த ராகத்தில் எந்தெந்த ஸ்வரங்களை எப்படி பிடிக்க வேண்டும், இழைக்க வேண்டும், நியாசம் விந்யாசம் செய்ய வேண்டும் என்று அலசி பார்த்து முடிவு பண்ணுகிறார்கள். ஆரம்ப சிக்ஷை கற்றுக்கொள்கிற குழந்தைக்கும் அதே சரிகம பதனிதான் பாடமாயிருக்கிறது. இழைக்கிறது, நீட்டுகிறது எல்லாம் சொல்லிக் கொடுக்காமல் மொட்டை மொட்டையாக பிடித்தாலே போதும் என்று ஆரம்பிக்கிறார்கள். ஸ்ருதி தப்பாமல் ஸ்வரஸ்தானங்களில் நின்றுவிட்டாலே போதும் என்று அந்த ஸ்டேஜில் வைத்துக்கொள்வது. இதில் ஆரம்பித்து தான் கடைசியில் அந்த ஸ்வர சூக்ஷ்மங்களில் புகுந்து நியாசம் விந்யாசம் செய்வது வரை போவது. அந்த நியாச விந்யாசம் மாதிரி நம் வாழ்க்கையின் கடைசியில் சந்நியாசம். அதிலே எந்த தத்துவ சூக்ஷ்மங்களையும் அப்பியாச சூக்ஷ்மங்களையும் அலசியும் அனுபவித்தும் தெரிந்து கொள்ள முடியுமோ அதையேதான் பாலசிக்ஷை சரிகம பதனி மாதிரியாவது இப்போதே சகலரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாய் இருக்கிறது.